மீன் பாருங்கள். இந்த மீன் வந்து நிறைய வைட்டமின் இதில் இருக்காம். அதனால் இதுதான் சாப்பிட்ணுன்னு எங்கள் பையன் ஒரே தொல்லை. பீச் மாதிரி மசால் கலந்து செய்கிறேன். இது மாதிரி கட் பண்ணி போட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வானகரம் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்படி எறா பாருங்கள், சூப்பர் எறா எல்லாம் மசால் போட்டு கலந்து வச்சுருக்கேன். இது புதன்கிழமை. இப்போது வாங்க சூப்பராக பாருங்கள், பீச் மாதிரி வறுவல் அப்படியே இருக்கும். அங்கே வாங்குற மாதிரி டேஸ்ட்டு எல்லாமே சூப்பராக. வாங்க, மூணு நாளாக கார்த்திகை தீபம் சாப்பிடல. சண்டே ஸ்பெஷலில் வந்து மண்டேவாக பண்ணிட்டோம். வாங்க சூப்பராக பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வர போகிறாங்க. பேத்தி பேராண்டியெல்லாம் எல்லோரும் சூப்பராக வறுத்து ரெடியாக வச்சுருக்க போகிறோம், சாப்பிட போகிறாங்க. வாங்க, இது மாதிரி மசால் வீடியோ போட்டுட்டேன். நீங்கள் மீன் வறுக்கிறதுனா அந்த பழைய வீடியோக்குள்ளே போய் பார்த்து எப்படி மசால் கலக்கிறேன்னு பார்த்து போடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இது மாதிரி கட் பண்ணி போட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சேனல் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்களும் என் Easwari Vloghub என் சேனலுக்குள்ளே போய் பார்க்குறவங்க அனைவரும் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பார்க்குறீங்க, ரொம்ப thanks. எல்லோரும் லைக் பண்ணி விடுங்க. இந்த மசாலா இப்படி பெரட்டுக்குள்ளே கட் பண்ணி போடுறதுக்குள்ளே இந்த ஓட்டையிலலாம் இந்த கட் பண்ணி விட்டுக்கிறதுல மசால் போயிடும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மீன். அதே மசாலா பரட்டி பாருங்கள். இந்த மசாலா எப்படி பரட்டுறது என்னன்னு முதலே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். இந்த மத்தி மீனில் நிறைய சத்து இருக்கும். ஐயோ, சார்ஜர் வேறு இல்லை, யாருன்னு தெரில. அர்ச்சனா வந்துட்டாளா? யார்? ஓ, நான் யாருக்கு வீடு விடுவேன், வீடு காலியாக இருக்குன்னு இருந்தோம்.
நானே லேட்டாக தான் வெளில போயிருக்கேன்.